குழந்தைகள் தினத்தை பற்றி கமல் சார் என்ன சொல்லியிருக்காரு, ஏன் குழந்தைகள் தினம், இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழந்தைகள் தினம் இதை பற்றி நான் என்ன சொல்கிறேன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எனக்கு பொதுவாகவே இந்த குழந்தைகள் தினம், ஆசிரியர்கள் தினம், பெற்றோர்கள் தினம், அண்ணன்கள் தினம், காதலர்கள் தினம், காதலிகள் தினம், கல்யாண தினம், இந்த மாதிரி ஏகப்பட்ட தினங்கள் இருக்குது. இது போகாமல் பொங்கல், புத்தாண்டு, இந்த நாள் அந்த நாள், கெட்ட நாள் நல்ல நாள், இந்து மதம் கிறிஸ்தவ மதம், அந்த மதம் இந்த மதம், ஏகப்பட்ட மதங்களுக்கு ஏகப்பட்ட நாட்களை நம்ம மக்கள் கொண்டாடிட்டு வராங்க. இதெல்லாம் பற்றி கூட உங்களுக்கு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அதாவது என்னன்னு கேட்டால், ஃபாரின் அதாவது மேலை நாடுகளில் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் கொண்டாடுவாங்க. உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும்னு கேட்டால், மேலை நாடுகள்லாம் அன்னையர் தினத்தை கொண்டாடுவாங்க. எந்த மாதிரி கொண்டாடுவாங்கன்னு கேட்டால், இன்றைக்கி அன்னையர் தினம்னு சும்மா ஒரு கற்பனை பண்ணிங்க, ஃபாரினில் நடக்கிற மாதிரி. அந்த பெற்றோர்கள் தாய் தந்தைகள் இருக்காங்க பற்றி அவங்களுடைய குழந்தைகள் அதிகாலையிலே வந்து நின்றுவாங்க. அந்த அப்பா அம்மாவுக்கு மலர் செண்டுகள் கொடுப்பாங்க, வாழ்த்துக்கள் அனுப்புவாங்க, ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, ஸ்டோரி வைப்பாங்க. இவங்க தான் என்னுடைய அம்மா பாருங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊருலகத்துக்கெல்லாம் சொல்லுவாங்க. கேக் வெட்டவங்க அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் அவங்க கூட இருக்கணும்னு கூட ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், அந்த அன்னையர் தினத்தை அந்த நாளை அப்படியே கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த ஒரு நாளை கழிச்சிட்டு பார்த்தா மற்ற நாள்லாம் நிஜமாவே அவங்க அம்மா இருக்காங்களா, உயிரோடு இருக்காங்களா, இப்போ எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்கே போனாங்க, என்ன பண்ணாங்க, சாப்பிட்டாங்களா, கொண்டாங்களா, உடம்பு சரியில்லையா, நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, எந்த செய்தியும் அவங்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவங்க ஒரு அக்கறையும் காட்ட மாட்டாங்க. அவங்க வீட்டில் டிவி இருக்கும், ஃபேன் இருக்கும், லைட் இருக்கும், கண்ணாடி இருக்கும், வாஷிங் மிஷின் இருக்கும், அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கூட இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே அவங்க அம்மா இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லாமல் இவங்க எங்கேயோ இருப்பாங்க, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய அவங்க அந்த அன்னையர் தின தண்ணி அந்த நாள் மட்டும் என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மாவுக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி அந்த அம்மாவுடைய கண்ணீரால் குளிச்சு அந்த அன்பு மழையை காட்டுவாங்க. மற்ற நாள்லாம் நீ யாரோ நான் யாரோ, நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போ, நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறேன், உனக்கு எனக்கு எந்த விதமான சொந்தமும் இல்லை. இந்த மாதிரி பெரும்பாலுமான மக்கள் நடந்துக்குவாங்க. அதாவது அன்னையர் தின தண்ணிக்கு அம்மாவை போய் தேடி போவாங்க. மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாரோ அவங்க யாரோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இதே அந்த சீனை அங்கே கட் பண்ணி நம்ம வீட்டுக்கு வாங்க. ஒரே